பாஜகவின் தேர்தல் பத்திரம் பணம் பறிக்கும் பெரிய கும்பல், மாநில அரசுகளை கவிழ்த்தார்கள். ஒரே போடாக போட்ட ராகுல் காந்தி, திக்கு முக்காடும் மோடி அரசு. மத்திய பாஜக அரசு கடந்த இரண்டாயிரத்து பதினெட்டாம் ஆண்டில் தேர்தல் பத்திரம் என்ற திட்டத்தை கொண்டு வந்தது. அந்த திட்டத்தின் மூலம் ஸ்டேட் பேங்க் ஆஃப் இந்தியாவின் குறிப்பிட்ட கிளைகளிலிருந்து அரசியல் கட்சிகளுக்கு தனி நபர்கள், நிறுவனங்கள் கொடுக்கும் நிதியை ரகசியமாக வைத்துக் கொள்ளும் வகையில் அறிமுகப்படுத்தப்பட்டது. இந்த முறையில் பெறும் நன்கொடை குறித்த தகவல்களை பொதுவெளியில் அறிவிக்க தேவையில்லை என அரசு திட்டத்தில் கூறப்பட்டிருந்தது. மேலும் இது தொடர்பாக தகவல் அறியும் உரிமை சட்டத்தின் கீழும் குடிமக்கள் தகவல் பெற முடியாத வகையிலும் தேர்தல் பத்திரங்கள் திட்டத்தை பாஜக அரசு வகுத்திருந்தது. இந்நிலையில் ஆர்டிஐ செயற்பாட்டாளரான லோகேஷ் பத்ரா என்பவர் இந்த தகவல்களை எஸ்பிஐ வங்கியிடமிருந்து தகவல் அறியும் உரிமை சட்டத்தின் மூலமாக பெற்றிருக்கிறார். ஆனால் யார் எந்த கட்சிக்கு எவ்வளவு நிதி கொடுத்தார்கள் என்ற விவரங்களை யாரும் அறிந்து கொள்ள முடியாது. அதை தெரிந்து கொள்வதற்கு தகவல் அறியும் உரிமை சட்டத்திலிருந்து அளிக்கப்பட்டிருக்கிறது. இந்த நிலையில் இதனை எதிர்த்து உச்சநீதிமன்றத்தில் வழக்கு தொடரப்பட்டது. இதை அடுத்து தலைமை நீதிபதி டி ஒய் சந்திரசூட் தலைமையிலான ஐந்து நீதிபதிகள் கொண்ட அரசியல் சாசன அமர்வு இந்த வழக்கை விசாரித்தது. அப்போது இந்த வழக்கின் இறுதி விசாரணையில் இந்த தேர்தல் பத்திரம் திட்டத்தை ரத்து செய்து மார்ச் பதிமூன்றாம் தேதிக்குள் இந்திய தேர்தல் ஆணைய இணையதளத்தில் அதன் விவரங்களை வெளியிட வேண்டும் என உத்தரவிடப்பட்டிருந்தது. ஆனால் உச்சநீதிமன்றம் வழங்கிய காலக்கெடு முடிந்த பின்னரும் எஸ்பிஐ வங்கி உரிய ஆவணங்களை தாக்கல் செய்யவில்லை. இதனை அடுத்து எஸ்பிஐ வங்கியின் இந்த நடவடிக்கையை உச்சநீதிமன்ற தலைமை அமர்வு கடுமையாக எச்சரித்த பின்னர் மார்ச் பனிரெண்டாம் தேதி மாலை நேரத்தில் நீதிமன்ற உத்தரவின்படி தேர்தல் பத்திர விவரங்களை தேர்தல் ஆணையத்திடம் எஸ்பிஐ வழங்கியுள்ளது. மேலும் தேர்தல் பத்திரங்களை வாங்கியவர்கள் வாங்கிய தேதி, வாங்கிய தொகை ஆகியவை விவரங்களாக தேர்தல் ஆணையத்தில் பட்டியலிடப்பட்டிருப்பதாகவும் அவை அனைத்தும் பென்டிரைவ் வடிவில் அளிக்கப்பட்டிருப்பதாகவும் எஸ்பிஐ வங்கி தரப்பில் தெரிவிக்கப்பட்டிருந்தது. அதில் அதிகபட்சமாக நாட்டிலேயே அதிக நன்கொடை பெற்ற கட்சியாக பாஜக முதலிடத்திலும் திரிணாமுல் காங்கிரஸ் இரண்டாவது இடத்திலும் உள்ளன. தேர்தல் பத்திரம் மூலம் பாஜக ஆறாயிரத்து அறுபது கோடி ரூபாய் நன்கொடையாக பெற்றுள்ளது. பாஜகவிற்கு அடுத்தபடியாக திரிணாமுல் காங்கிரஸ் கட்சி ஆயிரத்து அறுநூற்று ஒன்பது கோடி ரூபாய் நன்கொடை பெற்றுள்ளது. ஆனால் தேர்தல் பத்திர விவகாரத்தில் ஒரு முக்கியமான விஷயத்தை எஸ்பிஐ தேர்தல் ஆணையத்திடம் வெளியிட வாய்ப்பில்லை என சொல்லப்படுகிறது.
ஒவ்வொரு தேர்தல் பத்திரத்திலும் அச்சிடப்பட்ட தனித்துவமான எண்ணெழுத்து குறியீடு இருக்கும். இதை குறிப்பிட்ட ஒளியின் கீழ் மட்டுமே தெரியும் வகையில் வடிவமைக்கப்பட்டுள்ளது. இது குறித்து விவரம் வெளியில் வராது என தெரிகிறது. இத்தகைய சூழலில் அரசியல் கட்சிகளுக்கு தேர்தல் பத்திரங்கள் மூலமாக அதிகளவில் நன்கொடை கொடுத்த நிறுவனங்களில் இரண்டாவது இடத்தை மேகா நிறுவனம் பிடித்துள்ளது. ஹைதராபாத்தை தலைமையிடமாக கொண்டு கடந்த ஆயிரத்து தொள்ளாயிரத்து எண்பத்தி ஒன்பதில் தொடங்கப்பட்ட இந்த சிறிய நிறுவனம் தற்போது நாடு முழுவதும் பல லட்சம் கோடிக்கான பல்வேறு பணிகளை செய்யக்கூடிய ராட்சத நிறுவனமாக வளர்ந்துள்ளது. இந்த நிறுவனம் ஏப்ரல் இரண்டாயிரத்து பத்தொன்பது முதல் இரண்டாயிரத்து இருபத்தி மூன்று வரை ரூபாய் தொள்ளாயிரத்து அறுபத்தாறு கோடி மதிப்பிலான தேர்தல் பத்திரங்களை வாங்கி பல்வேறு அரசியல் கட்சிகளுக்கு நன்கொடையாக வழங்கியுள்ளது. இதன் மூலமாக பல லட்சம் கோடிக்கான டெண்டர்களை பல்வேறு மாநிலங்களில் பெற்று மெகா வேட்டை நடத்தி வருகிறது. இது நாடு முழுவதும் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தி வந்த நிலையில் தேர்தல் பத்திர விவகாரத்தில் பல்வேறு சூழ்ச்சிகளை செய்து வரும் பாஜக அரசின் மொத்த வங்கிக் கணக்கை முடக்க வேண்டும் என்றும் இந்த விவகாரம் குறித்து விசாரணை நடத்தப்பட வேண்டும் என்றும் எதிர்க்கட்சிகள் குற்றம் சாட்டின. இந்நிலையில் இது குறித்து பேசிய முன்னாள் காங்கிரஸ் தலைவரும் எம்பியுமான ராகுல் காந்தி, உலகில் மிரட்டி பணம் பறிக்கும் மிகப்பெரிய கும்பலை பிரதமர் மோடி வழிநடத்தி வருவதாக தெரிவித்துள்ளார். அது மட்டுமின்றி தொடர்ந்து அவர் பேசும்போது தேர்தல் பத்திரங்கள் மூலம் பாஜக திரட்டிய நிதி அரசியல் கட்சிகளை பிளவுபடுத்த பயன்படுத்தப்பட்டது. எதிர்க்கட்சி ஆளும் மாநில அரசுகளை கவிழ்க்கவும் தேர்தல் பத்திர நிதியை பாஜக பயன்படுத்தியதாகவும், என்றாவது ஒரு நாள் பாஜக அரசு அகற்றப்பட்டு அவர்களின் பேச்சை கேட்டு செயல்பட்ட அதிகாரிகள் தண்டிக்கப்படுவார்கள் என்று ராகுல் காந்தி கடுமையாக விமர்சித்துள்ளார். தற்போது தேர்தல் பத்திர விவகாரத்தில் அடுத்தடுத்து வெளியாகும் தகவல்கள் பெரும் அதிர்ச்சியை ஏற்படுத்தி உள்ளது.
அனல் பறக்கும் செய்திகளை அப்டேட் செய்து கொள்ள Nakkheeran Kalamத்தை இப்பவே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.